கோடை வெயில் வெப்பத்தை தணிப்பதற்காக Kanyakumari மாவட்டம் திற்பரப்பு அருவியில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்திருக்கிறார்கள். நீண்ட நேரம் காத்திருந்து அருவியில் குளித்துவிட்டு செல்லும் தமிழகம் மற்றும் கேரள சுற்றுலா பயணிகள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சேகர். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சேகர், தற்போது திற்பரப்பு அருவிக்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் படையெடுத்திருக்கும் நிலையில் எந்தெந்த பகுதிகளை சேர்ந்த மக்கள் அதிகமாக வருகை தந்திருக்கிறார்கள்? குறிப்பா Kanyakumari யில எந்த பகுதிகளில் சுற்றுலா பயணிகள் அதிகமாக குவிந்திருக்கிறார்கள்?
வணக்கம் உமா. தமிழகத்தில் வெப்ப அலை வீச துவங்கியுள்ள நிலையில் இதன் தாக்கம் Kanyakumari மாவட்டத்திலும் அதிகரித்து வருகின்றன. இந்த நிலையில் கோடை விடுமுறையும் துவங்கியுள்ளதால் பெரும்பாலான சுற்றுலா பயணிகள் மாவட்டத்தில் உள்ள சுற்றுலா தலங்களை நோக்கி படையெடுத்து வருகின்றனர். இந்த வகையில் மழையின் தாக்கம் குறைந்துள்ளதால் கோதையாற்றின் நீர்வரத்து குறைந்து திற்பரப்பு நீர்வீழ்ச்சியிலும் மிகவும் தண்ணீர் வரத்து குறைந்துள்ளன. இருப்பினும் தண்ணீரை பொருட்படுத்தாமல் வெப்பத்தை தணிக்க திற்பரப்பு அருவியில் வரும் தண்ணீரில் குளிக்க நீண்ட நேரம் காத்திருந்து தமிழக கேரளாவை சேர்ந்த திரளான சுற்றுலா பயணிகள் குளித்து வருகின்றனர்.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி சேகர்.